என்னோட சின்ன வயசுல எங்க அம்மாவும் அப்பாவும் மட்டும் என்னைய டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்து விட்டுருந்தாங்கன்னா நான் ஒரு பெரிய டான்ஸரா ஆகியிருந்திருப்பேன். என் வாழ்க்கையே மாறி இருந்திருக்கும்னு சொன்னா நிஷா. அவ குரல்ல வருத்தமும் ஏக்கமும் தெரிஞ்சது. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்படி மட்டும் நடந்திருந்தா, அப்படி மட்டும் நடந்திருந்தா அப்படிங்கிற ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருக்கும். ஆனா உண்மைய சொல்லப்போனா நம்ம வாழ்க்கை வித்தியாசமா இருந்திருக்காது, இப்படித்தான் இருந்திருக்கும். நம்முடைய அனுபவங்கள் மூலமா நாம வளர்றோம், பதப்படுத்தப்படுறோம், முதிர்ச்சி அடையிறோம். அதுக்காக நம்ம எதிர்கொள்ற எல்லா பிரச்சனைகளையும் நாம சந்தோஷமா ஏத்துக்கிடணும்னு, நம்ம மனச புண்படுத்துறவங்கள மறந்துடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அப்படி மட்டும் நடந்திருந்தா நான் எப்படியோ இருந்திருப்பேன்னும், நான் இன்னும் சந்தோஷமா இருந்திருப்பேன்னு சொல்லாதீங்க. வாழ்க்கைய அப்படியே ஏற்றுக்கோங்க. அப்போதான் காயங்கள் குணமாகும், வலிகள் மாறும். வாழ்க்கைய சந்தோஷமா எதிர்நோக்கி முன்னேறணும்னா மூணு முக்கியமான கருத்துக்களை சொல்றேன், குறிச்சுக்கோங்க. முதல்ல உங்க பெற்றோரை மன்னியுங்க. அவங்க உங்க கூட இருக்காங்களோ அல்லது வேற எங்கேயாவது இருக்கிறாங்களோ பரவாயில்ல, அவங்கள மன்னிங்க. அவங்க தங்களால முடிஞ்ச அளவு தங்களுடைய பெஸ்ட உங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள மன்னிச்சு உங்க மன பாரத்தை லகுவாக்குங்க. ரெண்டாவது, ஒருத்தர ஒருத்தர் தவறா புரிஞ்சுக்கிட்டதுனால உங்களை விட்டு பிரிஞ்சு போன நண்பர்களை மன்னியுங்க. ஒரு காரணத்துக்காகத்தான் அவங்க உங்க வாழ்க்கையில வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து எத்தனை விஷயங்களை நீங்க கற்றுக்கிட்டீங்க. அதனால அவங்கள பற்றி நினைக்கும் போதெல்லாம் நன்றியுணர்வு மட்டுமே உங்க மனசுல பொங்கி பிரவாகமா வரட்டும். விரோதம் பகை வேண்டாம். அவங்க நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துங்க. கடைசியா உங்களை மன்னியுங்க. நீங்க தவறுகள் செஞ்சிருக்கலாம். குற்ற உணர்வோட நாட்களை கடத்தாதீங்க. நீங்க உங்களை முதல்ல மன்னியுங்க. இப்படி நீங்க எல்லாரையும் மன்னிச்சா கடவுளும் உங்களை மன்னிப்பாரு. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்னு வேதாகமத்துல வாசிக்கிறோமே.